அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பர்த் மார்க் படத்தோட விமர்சனம். பர்த் மார்க் என்ன ஏதோ ஆங்கில பட டைட்டில் மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, இயற்கையான முறையில் பிரசவம், அதுதான் அந்த படத்தோட கான்செப்ட். இந்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிலிட்ரிக்காரன் போரில் வந்து எதிரி நாட்டு, அதாவது பாகிஸ்தான்காரங்க கிட்ட கைதியாக மாட்டி திரும்பி வந்து தன் காதல் மனைவியை அழைச்சிக்கிட்டு இந்த நம்ம அலோபதி சிசேரியன் இந்த முறையிலெல்லாம் குழந்தை பத்துக்க விரும்பாமல் நிறை மாத கர்ப்பிணியான மனைவியை கூட்டுக்கிட்டு கேரளா மூணாறு காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு இயற்கை வைத்தியம், கேரளா ஃபேமஸ் இல்லைங்களா, அங்கே அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே போனோடனே அந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த ஹீரோ வந்து வேறு யாரும் இல்லை, சார்பாட்டா பரம்பரை, கிங் ஆஃப் ஒத்தா இந்த படத்துலலாம் நடித்த நம்ம டான்சிங் ரோஸ் அவர் தான், ஷபீர் அவர் தான் நடிச்சிருக்கிறார். இதில் ஹீரோவாக முதன் முதலாக சார்பாட்டா பரம்பரையிலையும் சரி கிங் ஆஃப் ஒத்தாவிலையும் சரி பிரமாதமான ரோல் பண்ணியிருந்தார். இதில் ஹீரோவாக என்ட்ரி ஆகியிருக்கிறாரு. அதே மாதிரி மிர்னா, அவங்க வந்து ஜெயிலர் படத்தில் ஒரு ரோலில் வந்தாங்க. அவங்க தான் இந்த படத்துலையும் நடிச்சிருக்கிறாங்க, ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க, நிறை மாத கர்ப்பிணியாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே போனோடனே அங்கே இருக்கிற இயற்கை வைத்தியம் இல்லைங்களா, தண்ணிக்குள்ளாரையே குழந்தை பற்றுக்கிற மாதிரி ஒரு தொட்டி, அதில் தாமரை பூலாம் மிதக்குது, இங்கே தானே குழந்தை பற்றுக்க போகிற அப்படின்னு அங்கே ரெண்டு தாதி பெண்கள், அப்புறம் இந்த தெரபிஸ்ட்லாம் இருப்பாங்க இல்லையா, ஃபிசியோதெரபிஸ்ட் மாதிரி, அவங்க இயற்கையாக சில விஷயங்கள் அந்த மசாஜ்லாம் பண்ணி விட்டு அப்படியே ஒரு 1 மந்த்து அவங்க பார்வையிலேயே இவங்க சுகப்பிரசவத்துக்கு ரெடி ஆகுது தான் கதை. அங்கே போனோடனே எனக்கு இது வந்து இந்த சூழ்நிலை ஒத்துக்கல, நான் வீட்டுக்கு போகணுங்கிறாங்க ஹீரோயின். இல்லை இல்லை, ஹீரோ அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியாச்சு, நம்ம இங்கே தான் பெற்றுக்கணும், இங்கே மருத்துவம் மருந்து மாத்திரை கிடையாது, ஆனால் இயற்கையான மருத்துவம் இருக்குது, இயற்கையான சூழல் இருக்குது, இப்படி தான் என் குழந்தை பெற்றுக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லுவார். ரெண்டு பேருக்குள்ளார சின்ன சின்னதாக ஊடல். ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை, அந்த போரில் வந்து அவரை வந்து அம்மனமாக்கி சில பல டார்ச்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இவங்க குழந்தை பத்துக்கிறதுக்கு இயற்கை மருத்துவத்துக்கு வந்தாங்களா, இல்லை ஹீரோவை சைக்கிக்காக கொஞ்சம் இருக்கிறாரு அவரை மாத்துறதுக்காக ஏதாவது திட்டம் போட்டு வந்தாங்களான்னு கதையில் கொஞ்சம் நமக்கு பார்க்குற நமக்கு ட்விஸ்ட் ஆகுது. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே கதைக்குள்ளார வந்துடுறாங்க. கட் பண்ணால் ஒருத்தன் காசு செலவு பண்ணி இவ்வளோ இயற்கை மருத்துவத்தில் குழந்தைய பற்றுக்கிறதுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. பார்த்தா அங்கே போன பிறகு இது என் குழந்தை இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் நான் உன் கூட கூடவே இல்லை, நீ வந்து இல்லை, நீ குடித்தா எல்லாத்தையும் மறந்துடுற, உனக்கு தெரியல, நீ எந்தெந்த வாரில் பாதிக்கப்பட்டதுனால இப்படி ஒரு மனநிலை இருக்குன்னு ஒய்ஃப் சொல்கிறாங்க. ஆனால் குழந்தையும் அம்மாவையும் கொல்றதுக்கே அவர் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுறாரு. இறுதியில் அவர் குழந்தையும் தாயையும் சேயையும் தாயையும் கொன்று போட்டாரா, இல்லை இந்த அம்மனை அவரை தீர்த்து கட்டினாங்களா, இவங்க விரும்பினபடி இயற்கை பிரசவத்தில் குழந்தையை பெற்று எடுத்துக்கிட்டாங்களா, இப்படி பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பலவிதமான கோணத்தில் ஒரே விதமான ஒரு நல்ல பதிலை தருது. சுபம் சுகப்பிரசவம் அப்படின்னு கூட நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு தோணும். ஆனால் அதுக்கு இடையில போட்டு நம்மளை கொண்டு போகிறது இந்த படத்தில் நம்மளை உட்கார வைக்கிதுன்னா விஷால் சந்திரசேகரோட மியூசிக்கும் அந்த படத்தோட அந்த ஒளிப்பதிவாளர் அவருடைய ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்குது. அதான் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். உதய் தங்கவேல் அவரோட ஒளிப்பதிவு. எடிட்டர் இனியவன் பாண்டியன் அவர் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த காட்டிலேருந்து இந்த ஹீரோ தம் அடிக்கக்கூடாது தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பிடுங்கி வச்சிடுறாப்புல நம்ம மிலிட்ரி மேன்ட்டு. இவருக்கு மிலிட்ரி சாருக்கு ஈஸியாக கிடைக்கும் இல்லையா, 4 பாட்டில் வாங்கிட்டு போயிடுறாரு. ஆனால் அங்கே குடிக்க உள்ள இந்த சூழலை நீ கெடுத்துடக்கூடாது, தம் அடிக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டு அவர் இடத்துல உட்காந்து அடிக்கிறாரு. அதை பார்த்துட்டு இவர் வந்து ஏண்டா ஏன்ட்டேருந்து பிடிங்கிட்டு வந்து, இல்லைங்க இது காட்டு பகுதி கிடையாது, இது இயற்கை மருத்துவ பகுதி கிடையாது, இங்கே அடிக்கலாம் அப்படின்னு இதை கேட்க மாட்டேங்கிறார். ரெண்டு பேருக்குள்ளார ஒரு முட்டல் மோதல். ஒரு கட்டத்துக்கு மேலே அவரை கிட்டத்தட்ட ஹீரோ செபஸ்டின் ஒரு கேரக்டர் வருது, அதை தீர்த்து கட்டவே முயல்றாரு. அவர் செபஸ்டினை தீர்த்தாரா, செபஸ்டின் ஹீரோவை தீர்த்தாரா, இல்லை ஹீரோ ஹீரோயினை தீர்த்தாங்களா, குழந்தைய நிறைய மாத பிள்ளைத்தாச்சிக்காரிய, இல்லை பிள்ளைத்தாச்சிக்காரியான ஹீரோயின் ஹீரோவை தீர்த்தாரா, இப்படி ஏகப்பட்ட முடிச்சுகளை இறுதியாக வேற லெவலில் அழுக்குது இந்த பர்த் மார்க் படம். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் பொறுமை வேண்டியிருக்குது. அந்த நம்ம அந்த அவார்டு ஃபிலிம்லாம் ஈரானிய படங்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் நிச்சயமாக பிடிக்கும். நம்மளை மாதிரி வாரத்துக்கு 4 tamil cinema பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் என்னப்பா சொல்ல வர்றாரு இயக்குனர் அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பம் நிலவினாலும் இந்த ஒளிப்பதிவும் இசையும் நம்மளை சீட்டோட கட்டி போட்டுடுது, அதை சொல்லி ஆகணும். அதே மாதிரி சார்பட்டா பரம்பரை ஹீரோ சொன்ன இல்லைங்களா, ஷபீர், சார்பட்டா பரம்பரை இந்த வில்லன் டான்சிங் ரோஸ், அவரோட நடிப்பு, தீப்தி அவங்க வந்து ஒரு இந்த தாதி பெண்ணாக வராங்க. அதே மாதிரி பொற்கொடி அந்த அம்மா தான் இந்த இவங்களுக்கு தெரப்பிஸ்டாக வராங்க. இவங்கெல்லாம் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த செபஸ்டின் கேரக்டரில் வர்றவரும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. படத்தொகுப்பாளர் இனியவன் பாண்டியன் இன்னும் கொஞ்சம் கத்திரியை போட்டிருக்கலாம். படத்தில் தான் கேரக்டருக்கே கத்திரி போட மாட்டாங்களே, சுகப்பிரசவம் இல்லை, அதனால் அவரும் போடாமல் விட்டார் போல் இருக்கு. அது மட்டும் நமக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது. மற்றபடி பர்த் மார்க் பெரிய லெவலில் எல்லா சென்டர்லேயும் பெஞ்ச் மார்க்காக இல்லைனாலும் இந்த படத்துடைய இரட்டை கதாசிரியர்கள், தயாரிப்பாளர்கள், அதில் ஒருத்தர் இயக்குனர், அதாவது VikramShreedharan அவரோட இயக்கத்தில் நிச்சயமாக பர்த் மார்க் ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கும் ஏ சென்டர்களில் மட்டும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.